விநாயகர் புராணம். விநாயகர் புராணத்தை இழித்தகையர் கேட்டாலும் பாவங்கள் முற்றும் நீக்கப்பெற்று வானுலகப் பதவியை அடைவார்கள். நல்வழியினர் கேட்டாலோ சுயம்புவான கணேசரின் திருவடித்தாமரை நிழலை அடைவார்கள். விநாயகர் புராணம் முதலாவது உபாசனக் காண்டம் பதினொன்று. சோமகாந்தன் முக்தியடைந்த கதையும் புராணப் பலன்களும். சோமகாந்தனுக்கும் அவனைச் சேர்ந்தவர்களுக்கும் வேதவியாசரின் பிறப்பையும் விநாயகரின் மகத்துவத்தையும் பிருகு முனிவர் விரிவாகக் கூறிவிட்டு, சோமகாந்த அரசனே, நீயும் அந்த விநாயகப் பெருமானை வழிபட்டு உன் விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள் என்று கூறினார். அதன்படி சோமகாந்தன் அந்த பிருகு முனிவருடைய ஆசிரமத்திலேயே தங்கியிருந்து நாள்தோறும் விநாயகரின் மான்மியத்தை பாராயணம் செய்தும் கணபதி மந்திரங்களை சொல்லி பிரார்ச்சித்தும் பிருகு முனிவர் திருவடிகளை வணங்கி பூஜை செய்தும் நாட்களை கழித்து கொண்டிருந்தான். இவ்வாறு ஒரு வருஷம் சென்றது. சோமகாந்தன் பக்தியை பாராட்டி கணேசமூர்த்தி அருள் சுரந்து தேவகணங்களை கூவியழைத்து, நம் பக்தனான சோமகாந்த மன்னனை இவ்விடம் அழைத்து வாருங்கள் என்று ஏவினார். அவ்வாறே தேவகணங்கள் திரண்டு வந்து ஜோதிமயமாய் ஒளி வீசும் ஒரு தெய்வ விமானத்தை கொண்டு வந்து பிருகு முனிவருடைய ஆசிரமத்தின் முன்னால் வைத்தார்கள். அதை கண்டதும் பிருகு முனிவர் புன்சிரிப்போடு சோமகாந்தனை நோக்கி, ராஜனே, கணேசர் உன் பக்திக்கு இலகி உனக்கு விமானம் அனுப்பியுள்ளார். இந்த விமானத்தில் நீயும் உன் மனைவியும் உங்களுடைய இரண்டு அமைச்சர்களும் ஏறி அமர்ந்து அவருடைய உலகத்திற்குச் சென்று நித்யானந்த அனுபோகத்தில் லயித்திருப்பீர்களாக என்று வாழ்த்தியருளினார். அவரது பாதங்களில் சோமகாந்தன் விழுந்து வணங்கி, நாவால் சொல்லாலொண்ணா ஆனந்த ரூபமான விநாயகர் இந்த நாயேனிடம் காட்டும் திருவருளுக்கு என்ன கைமாறு செய்ய வல்லேன்? தாங்கள் கருணையோடு காட்டிய வழியாலன்றோ அக்கணேசரின் அருளைப் பெற்றேன். என் பெரும் நோயும் நீங்க பெற்றேன். தங்களால் கிடைத்த பெருவாழ்வை நினைக்கும்போது இந்த உலகத்தில் தங்களைத் தவிர எனக்கு வேறு என்ன பந்த பாச பற்று உண்டு என்று ஆனந்த கண்ணீர் சொரிந்தான். அவனை தேவகணத்தினர் பார்த்து, நீ விநாயகர் புராணம் கேட்ட புண்ணிய விசேஷத்தினால்தான் விநாயகமூர்த்தி அருள் கூர்ந்து தன்னுலகிற்கு அழைத்து உன்னத பேறு பெற்றாய் என்றார்கள். அதன் பிறகு சோமகாந்தன் அங்குள்ள சீடர் முதலானவர்களையும் தேவகணங்களையும் விமானத்தையும் கும்பிட்டுவிட்டு தன் மனைவியோடும் அமைச்சர்களோடும் விமானத்தில் ஏறினான். அவர்களை சுமந்து கொண்டு தெய்வ விமானம் வானவெளியில் பறந்து சென்றது. அப்போது சோமகாந்தன் ராஜ்யத் தலைநகர் கீழே தூரத்தில் தென்பட்டது. அதைக் கண்டதும் அவன் மனைவி யான சுதன்மை தன் கணவனை நோக்கி, பிராணகாந்தரே, இப்போது அரசாளும் நம் புதல்வன் ஏமகண்டனை பார்க்காமல் நம்மால் போக முடியுமா? நம் வரவை எதிர்பார்த்து அவன் ஆவலோடு காத்திருப்பானே. அவனை பார்க்காமல் நாம் விண்ணுலகம் போனால் அவன் ஏமாந்து மண்ணுலகில் பெரும் துக்கத்தில் நலிவானே. ஆகவே அவனை பார்த்துவிட்டு அதன் பிறகு நாம் போவதே நல்லதல்லவா என்று புத்திர பாசத்தால் கண்ணீர் சொரியக் கூறினாள். அதை கேட்டதும் விமானத்தை சூழ்ந்து வரும் தேவகணங்கள் மனமிரங்கி, உங்கள் புத்திரன் ஏமகண்டன் மன்னனுக்கும் விநாயகர் கடவுள் மீது அளவில்லாத அன்பு கொண்டு வேதாகம விதிப்படி கணேச பூஜையை தினந்தோறும் செய்து பரிபக்குவம் அடைந்திருக்கின்றான். ஆகையாலும் நீங்கள் அவனை பார்த்து செல்ல விரும்புவதாலும் இந்த விமானத்தை அவனிருக்கும் நகரத்தின் வெளியே ஒரு புறமாக நிறுத்துகிறோம். உங்கள் புத்திரனை வரவழைத்து அவனை நீங்கள் பார்த்து மனதை திருப்திப்படுத்திய பிறகு மறுபடியும் நாம் புறப்படலாம் என்று கூறிவிட்டு விமானத்தை செலுத்தி கொண்டு போய் தேவநகரத்தின் வடதிசை பக்கத்தில் ஒரு புறமாக நிறுத்தினார்கள். சோமகாந்தன் மற்றற்ற மகிழ்ச்சி கொண்டு தன்னுடன் வந்திருந்த அமைச்சர்கள் இருவரையும் ஏமகண்டன் ராஜனிடம் அனுப்பினான். அமைச்சர்கள் ஏமகண்டனின் அரண்மனைக்குச் சென்றதும் ஏமகண்டன் திகைத்தான். என் தாய் தந்தையர் இல்லாமல் அமைச்சர்கள் மட்டும் என் வாசத்திலிருந்து திரும்பி வருகிறார்களே, என் பெற்றோர்கள் உயிருடன் இருக்கிறார்களோ இல்லையோ என்று மனம் கலங்கி, என்னை பெற்றவர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்று கேட்டான். அமைச்சர்கள் இருவரும் முகமலர்ந்து புன்சிரிப்பு பூத்து, கவலைப்பட வேண்டாம் என்று கூறி வனத்தில் நடந்த விஷயங்களை கூறி அவனை பெற்றோர்கள் இருக்கும் இடத்திற்கு அழைத்துச் சென்றார்கள். ஏமகண்டன் தன் மந்திரி பிரதானிகளும் தன் நாட்டு பிரஜைகளும் யானை கூட்டங்கள் புடைசூழ்ந்து வர பெரு மகிழ்ச்சியோடு வந்து தாய் தந்தையரின் பாதங்களில் அப்படியே விழுந்து பணிந்தான்.
அவனை பெற்றோர் இருவரும் வாரி எடுத்து மார்பில் அணைத்து தழுவிக் கொண்டார்கள். சோமகாந்தன் தன் புத்திரனை நோக்கி பிருகு முனிவரால் தான் அடைந்த நற்பயனையும் தெய்வ விமானத்தின் மூலம் கணேசமூர்த்தியின் உலகிற்கு சென்று கொண்டிருப்பதையும் போகும் வழியில் அவனை பார்க்க ஆசைப்பட்டு அங்கு விமானத்தை சற்று நிறுத்தியதையும் இன்னும் பலவற்றையும் அன்பு ததும்ப கூறிவிட்டு, நீ இனிமேல் எங்களை பற்றி கவலைப்படாமல் நீதி நெறியோடு உன் ராஜ்யத்தை அரசாண்டு வருவாயாக என்றான். ஏமகண்டனோ அவர்களை பிரிந்து அரை நொடிப்பொழுது கூட தன்னால் வாழ முடியாது என்று கூறி அவர்கள் செல்லும் நற்கதியிலேயே தன்னையும் சேர்த்து கொள்ள வேண்டுமென்று உருக்கமாக கெஞ்சி கேட்டு கொண்டான். ஏமகண்டனோடு பழைய பார்த்திபனை பார்க்க திரண்டு வந்திருந்த அந்நாட்டு அமைச்சர்களும் மக்கள் கூட்டமும் மிகவும் துக்கப்பட்டு, நீங்கள் செல்லும் விநாயகரின் பேருலகிற்கே நாங்களும் வந்து விடுகிறோம். இந்த பூலோக வாழ்க்கையில் துக்கத்தை தவிர சாரமான சுகம் எதுவுமில்லை. எங்களுக்கு இந்த வாழ்க்கையில் பற்றும் இல்லை. எங்களையும் நீங்கள் அழைத்து போகாவிட்டால் உயிர் நீத்து விடுவோம் என்றார்கள். விநாயகர் புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேளுங்கள். இந்த மனித பிறவி அடைய வேண்டிய பயன்களை எல்லாம் ஒருங்கே அடைந்தோம். ஓம் ஸ்ரீ மகா கணபதியே நம.